நடிகர் விஷால் சமீபத்தில் மதகஜராஜா பட விழாவில் பங்கேற்க வந்தபோது கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தார். மைக்கை பிடிக்க முடியாத அளவுக்கு களைப்பாக இருந்த அவரை பார்த்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். பேசக்கூட முடியாமல் தடுமாறிய அவரது வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலானது. அந்த நிகழ்வுக்குப் பிறகு சில நாட்களிலேயே நான் நன்றாக இருக்கிறேன் எனும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு விஷால் தனது உடல்நிலை பற்றி பேசியிருந்தார். ஆனால் நேற்று திருவிழா ஒன்றின் மேடையில் அவர் மயங்கி விழுந்த சம்பவம் புதிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் நடைபெற்று வரும் திருவிழாவில் திருநங்கைகளுக்கான அழகிப் போட்டி நடந்தது. அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விஷால் பரிசுகள் வழங்கி விழாவை உற்சாகமாக்கினார். இந்நிலையில் மேடையில் திருநங்கைகளுடன் உரையாடிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அவர் மயங்கி விழுந்துள்ளார். அதையடுத்து பதற்றமடைந்த திருநங்கைகள் அவரை மேடையிலேயே படுக்க வைத்தனர். மருத்துவக் குழு உடனே விரைந்து வந்து முதலுதவி செய்து பதினைந்து நிமிடங்களில் விஷால் கண் திறந்தார். பின்னர் அவரை காரில் அழைத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் விஷாலுக்கு என்ன நடந்தது என ரசிகர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக விஷால் தரப்பில் சரியாக சாப்பிடாமையும் கூட்ட நெரிசலும் காரணமாக அவர் சாதாரணமாக மயங்கி விழுந்தார், தற்போது நலமாக உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.